சாராயம் காய்ச்சி எடுத்துட்டு வந்தோம், கஞ்சாவை விளைய வச்சு எடுத்துட்டு வரோம்.
கூட்டணி ஆட்சி இல்லாம ஆட்சி வர்றது ரொம்ப சிரமமான சூழ்நிலை இருக்கிறதுனால தொடர்ந்து அண்ணன் தனிச்சையா நிக்கிறீங்க. அண்ணனோட பின்பற்றி வர தம்பிகளை
அதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்றது? இந்த தனிச்சு தனிச்சு நின்னா வெல்ல முடியாது, கூட்டணி இருந்தா தான் வெல்ல முடியும்.
பின்பற்றி வர த- தம்பிகள் அந்த மாதிரி சொல்லுங்க
இருங்க,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
நான் தனிச்சு நிக்கிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
சார். ஆளுநர் வந்து சட்டசபையிலிருந்து வெளியேறிட்டாரு. அவருடைய வெளியேறின போக்கு வந்து ஒரு ஒரு வகையில திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்கு சார். அது வந்து சில விஷயங்களை டைவர்ட் பண்ணுது தமிழகத்துல அப்படின்ற ஒரு
இந்த குண்டர் தடுப்பு சட்டம் இந்த வந்து இப்போ நீதிமன்றம் நீதி ஆமாம் நீதிமன்றம் வந்து அது வேண்டாம் அப்படின்ற அந்த கருத்து சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த கள்ளச்சாராயத்தில்
கள்ளக்குறிச்சியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் அது வேண்டான்ற ஒரு கருத்து வருது, விரோதம் வருது. அது தங்களுடைய கருத்து.
இல்ல, முதல்ல அவங்க கேட்டது இப்ப ஆளுநர் அது அந்த அந்த செய்தி ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கச்சி பாதிக்கப்பட்ட அந்த செய்திக்கு ஒரு அந்த பாதிப்புக்கு அதுக்கான போராட்டம், அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராத போது இது இந்த செய்தி பெருசாகும் போது அது அந்த செய்தி கைவிடப்படுது. அதுதான் பிரச்சனைங்க. அதை தான் இப்படி சொல்றாங்க. இந்த டங்ஸ்டன் சுரங்கம்ங்கிறது எந்த கொம்பை வந்தாலும் சரி அந்த இடத்துல ஒரு ஒரு கல்லை கூட எடுத்து பற்றி போட முடியாது. ஏன்னா நாங்க இருக்கிறவரை எங்களுக்கு வேலையே அதுதான். என் மண்ணை, என் மக்களை, என் மண்ணின் வளத்தை, மக்களின் நலத்தை பாதுகாக்க தான் கட்சி வச்சிருக்கோம். தேர்தலில் நின்று ஓட்டு வாங்கி போ, அதெல்லாம் எங்களுக்கு போட்டா போடுங்க, போடலைன்னா போங்க தான். அதனால இப்ப நாங்க வந்து தமிழ்நாடு அரசு தீர்மானம் போட்ட பிறகு நான் போராடினேன். நான் போராட நேரம் கட்டதுக்கு பிறகுதான் தீர்மானத்தை போடுது. ஆனாலும் இந்த தீர்மானம் வெற்று தீர்மானம் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் போராடினேன். அப்ப கேலி பண்ணாங்க, தீர்மானம் போட்ட பிறகு தேவையில்லாம போராடுறாங்க. இப்ப என் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் தெருவிறங்கி போராடுறதுக்கு எதுக்கு தெரியுமா? உன் தீர்மானம் எனக்கு ஒன்னுத்துக்கு பயன்படலை, அது மேல நம்பிக்கை இல்லாம தான். ஏன்னா நீங்க இது மாதிரி பல தீர்மானங்களை போட்டு கிடப்புல போட்ட ஆளுகள், அதனால அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குது. ஆனாலும் போராடி கொண்டிருக்க என் மக்களுக்கு சொல்லுவேன், இந்த மகன் இருக்கிற வர என் தாய் நிலத்துல அப்ப நாங்க வலிமை இல்லாம சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது அது கையெழுத்தாயிருச்சு, இதாயிருச்சு, ஸ்டெர்லைட் வந்துருச்சு, அணுகுல வந்துருச்சு, மீத்தேன் ஈத்தேன் சிப்காட். இனிமேல் என் நிலத்தின் வளத்தை கெடுக்கிற எந்த நச்சாலையும் நத்து திட்டமும் வராது, வர விட மாட்டோம். அதனால அவங்க போராடுறது மக்களுக்குள்ள இருக்க அச்ச உணர்வு, அதை வெளிக்காட்டுறாங்க. அதை தடுக்கிற அரசு, நீங்க அதே மாதிரி ஒண்ணுமில்ல ஆளுநர் வெளியில போயிட்டாருங்கிறதுக்கு தெருவில் இறங்கி போராடுறீங்க. நாங்க பிள்ளைகள் படிக்கிற பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு ஒரு குற்றவாளி உள்ள போயிட்டான்னு நாங்க போராடுறோம். இன்னும் ஒருத்தன் நிலத்தை நஞ்சாக்குற நச்சு திட்டம் உள்ள வரக்கூடாதுன்னு நாங்க போராடுறோம். அதுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறீங்க.
இந்த போராட்டங்களை எல்லாம் அவர் கேட்ட முதல் கேள்விதான், திசை திருப்பதற்காக இந்த வேலையை நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க.
இந்த சுப சுப பாண்டிய அண்ணன் மீட்டிங் வச்சு வாக்கு சதவீதம் ரொம்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அண்ணனுக்கு குறையும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
திமுகவுக்கு குறையுங்கிறத சொல்றோம்ல,
ஒரு சதவீதம் தான் அண்ணனுக்கு வரும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
அப்படியா?
ஆ, இதுக்காகவே பொதுக்கூட்டம் வச்சிருந்தாங்க.
வேற அவர் எப்படி பேசுவார்? எனக்கு நூறு சதவீதம் வரும்டா பேசுவாரு. பேசுனா சோறு போடுவாங்களா? ஏ அது நல்ல காலம் இருக்குதோ, உள்ளுக்குள்ள பணம் கிடந்தா கூட அது தெரியாம இந்த குடுகுடு படிக்கிறவருக்கு இருட்டுல ஒன்றும் தெரியாதுல்ல. நல்ல காலம் பிறக்குது, நல்ல வாழம் பிறக்குதுன்னு தான் அடிப்பாரு. அப்ப அடிச்சாதான் அவருக்கு. அது மாதிரி அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாம ஏதோ பேசிட்டு இருக்கிறாரு.
கள்ள கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தாமாக முன் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு விசாரணை எடுத்துக்கிட்டு கள்ளக்குறிச்சி விஷச்சாராய எழுபது பேர் இறந்துட்டாங்க. தாமாக முன் வந்து பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலை முதல்வரும் துணை முதல்வரும் துறை ரீதியான அமைச்சர்கள் வந்து நேரில் ஆய்வு செய்து அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகளும் கல்வி, பொருளாதாரம், சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆனால் இது வரைக்கும் அந்த அரசின் சார்பில் யாருமே வந்து அங்கே பார்வையிட வரல, யாருமே அங்கே வரல. இருக்க இருக்க கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சற்று வந்து கள்ளச்சாராயம் அங்கே ஓய்ந்திருந்தாலும் இப்போ கஞ்சா கஞ்சாவுடைய வேட்டை அதிகம் ரொம்ப அதிகமாக இருக்கு. கல்வராயன் மலையில முழுக்க முழுக்க கள்ளச்சாராயத்துக்கு அப்புறம் இப்போ கஞ்சா ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லப்படுது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சாராயம் காய்ச்சி எடுத்துட்டு வந்தோம், கஞ்சாவை விளைய வச்சு எடுத்துட்டு வரோம். மலையில வேற என்ன?
துணை முதல்வரோட செயல்பாடு எப்படின்னு
நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்கிற அளவுக்கு இருக்கு. அப்ப நான் என்ன சொல்றது? அவ்வளவுதான் சார்.
தொடர்ந்து தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி இப்ப தற்போது இருக்கிற சூழ்நிலை கூட்டணி ஆட்சி இல்லாம ஆட்சி வர்றது ரொம்ப சிரமமான சூழ்நிலை இருக்குன்றதுனால தொடர்ந்து அண்ணன் தனிச்சையா நிக்கிறீங்க. அண்ணனோட பின்பற்றி வர தம்பிகளை பின்பற்றி வர தம்பிகள்
அதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்றது? இந்த தனிச்சு தனிச்சு நின்னா வெல்ல முடியாது, கூட்டணி இருந்தா தான் வெல்ல முடியும் அப்படிலாம் யார் உங்களுக்கு சொன்னது? அப்படிலாம் ஒரு சட்டம் இருக்கா, திட்டம் இருக்கா?
தொடர்ச்சியா நிலவரங்கள் அந்த மாதிரி இருக்குதுங்க.
நீ தனிச்சு நின்னா ஓட்டு போட மாட்டான், இருங்க கூட்டணியா இருந்தாதான் ஓட்டு போடுவோம்னு மக்கள் யாரும் உங்ககிட்ட சொன்னாங்களா?
அரசியல் சூழல் அது மாதிரி இருக்கு.
சொன்னாங்களா? தனிச்சு நான் நிற்கும் போது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு முதல்ல, அப்புறம் பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு, அப்புறம் முப்பது முப்பதனாயிரம் ஓட்டு, சரியா? இப்ப முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு. அப்ப நான் தனிச்சு நிற்கும் போது ஓட்டு கூட்டிட்டு தானே போகுது. அப்புறம் ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? கூட்டணி வச்சா தான் போடுவோம்னு. சரி, கூட்டணி வச்சு இல்ல, தனித்தனியா அவங்க கட்சிகளின் ஓட்டு எவ்வளவு, ஓட்டு விழுக்காட்டு எவ்வளவு? சரி, இப்ப இவ்வளவு கேள்வி என்கிட்ட கேட்டிருக்கீங்க, நான் பதில் சொல்றேன்ல. இந்த கட்சியில கூட்டணி வச்சிருக்க தலைவர்கள் யார்கிட்டயாவது பேசுங்க, அல்லது தலைமையேற்றுக்க தலைவர்கிட்டயாவது பேசுங்க, யாராவது பதில் இருக்கான்னு பாப்போம்.
என்கிட்ட பதிலாவது இருக்குல்ல, அதுக்காகவாது என்னை விடலாம்ல. நீங்க சும்மா போட்டு நீனும் கூட்டணிக்குள்ள போ, நீனும் கூட்டணிக்குள்ள போ அப்படின்னா கூட்டணி வைக்காமலும் வெல்ல முடியும், வாக்குக்கு காசு கொடுக்காமலும் வெல்ல முடியும், பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தன்னலமற்று உண்மையை நேர்மையாக சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் வெல்ல முடியும். வழி வழியாக வாரிசுகள் தான் பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்த அதிகாரத்தில் இருந்தவன் பிள்ளைகள் தான் வெல்ல முடியும், வர முடியும் என்கிற நிலையை மாற்றி எளிய பிள்ளைகளும் இந்த நிலத்தில் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்க முடியும். நீங்க பார்க்கத்தான் போறீங்க. கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும், இல்லைன்னா முடியாது அப்படின்னு. அது உங்க கருத்து, அது விதி கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி தனிச்சு நின்று வென்னாரு? யாருக்கு கூட்டணி தேவைப்படும்? மக்களை முழுமையாக நம்பாதவர்களுக்கு. நான் என் மக்களை முழுமையா நம்புறேன், முழுமையா நேசிக்கிறேன், அதனால தனிச்சு நிக்கிறேன். நான் தனிச்சு நிக்கிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? இந்திய பெருநிலத்திலே வலுவான கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான். எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்த ஒருவன் அந்த மக்களோடு சேர்ந்து நிக்கிறேன். நான் தானே பெரிய கூட்டணி. மக்களை நம்பாதவங்க அரை விழுக்காடு நீ வா, நீ ஒரு விழுக்காடா நீ வா, நீ கால் விழுக்காடு வச்சிருக்கியா ஓட்டு நீ வா. நான் யாரையும் நம்பல. நீங்க சொன்னீங்களா மனு கொடுத்த விவசாயி அவரு, இவர் கேட்டார்ல கள்ளச்சாராயம் குடிச்ச அண்ணன் இப்படி ஆயிடுச்சுன்னு, அதுக்கு பிறகு பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சிட்டாங்கன்னு ஒண்ணு. அந்த மக்களை நம்பி பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட ஏழை எளிய உழைக்கும் மக்கள் இருக்கான்ல, கவலையோடும் கண்ணீரோடும் கதறிட்டு இருக்கான்ல, அவனோட கூட்டணி, அவனுக்காக கூட்டணி. நான் புரிந்து நினைக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.